Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பணத்தை பற்றி ஒரு அதை வந்து ரெண்டு எக்ஸாம்பிள் மூலமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நான் இருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து எனக்கு தெரியும். அவங்க வந்துட்டு ஒருத்தவங்க வந்து ரிச்சு, ஒருத்தவங்க வந்து மிடில் கிளாஸ். இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளில் வந்து நான் சொல்ல வரேன். இப்போ ரிச்சானவங்களை பற்றி பார்த்துடலாம். அவங்க வந்துட்டு ஒரு 2 தலைமுறையாக 3 தலைமுறையாக வந்து சம்பாரித்து இப்போ வந்து ரிச்சாக இருக்காங்க. ஆனால் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்களா, அவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு அவங்களுக்கான காரு, பைக்கு, பெரிய எக்ஸ்பென்சிவான அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு பொருளையும் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பிஸ்னஸ்க்கு தேவையான லாரி, டாடா ஏஸ் மற்றும் அவங்களுக்கு தேவையான எல்லா இதுவுமே வாங்கியிருந்தாங்க. அதுலேருந்து வருமானம் வரக்கூடிய, அவங்களுக்கு முதலீடு பண்ணி அதுலேருந்து வருமானம் வரக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சொந்தமாக ஒரு TVS XL மட்டும்தான் இருந்தது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் காரு, பைக்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க வந்துட்டு எனக்கு ஒரு 25 வருஷமாக தெரியும் அவங்கள. அவங்க வந்துட்டு ஆனால் அவங்கள்ட்ட வந்து அந்த கார் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு 6 லாரிக்கு மேலே இருந்தது. அவங்க வந்துட்டு அப்படி இருந்தாங்க. ஆனால் வந்துட்டு அவங்களுக்கு சொந்தமாக தேவைங்கும் போது வந்துட்டு அவங்க வந்துட்டு எந்த ஒரு வெஹிக்கிளையும் வந்து வாங்கிக்கல. போகிறதா இருந்தால் ட்ரெயின்லேயே போவாங்க. எங்கே போனாலும் வந்துட்டு வாடகைக்கு கார் புக் பண்ணி காரில் வந்து ட்ராவல் பண்ணுவாங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுவாங்க. அது மாதிரி போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து ரிச் தான். அவங்கள்ட்ட பல கோடி சொத்து இருக்குது. ஆனாலும் வந்துட்டு அவங்க காரு எதுவுமே பஸ்ஸு அந்த மாதிரி ட்ரெயினை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு சொந்தமாக கார் வாங்கி இப்போ ஒரு 2, 3, 5 வருஷமும் இருக்கும். 5 வருஷத்துக்கு முன்னாடி தான். அதுவும் பெரிய லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே வாங்கலை. ஒரு எப்படி சொல்கிறது, 5 லட்சம் டு 10 லட்சத்துக்குள்ளார தான் வந்துட்டு கார் வந்து வாங்கியிருக்காங்க. இப்படி தான் அவங்க பணக்காரங்களை வந்துட்டு பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணம் வந்து அவங்களுக்கு வேலை செய்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிறாங்க. இப்போது வந்துட்டு ஒரு புவர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து நம்ம பார்த்துருவோம். அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் தான் போகிறாங்க வேலைக்கு. அவங்களோட சேலரி தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25,000லேருந்து 30,000 ரூபா வரும். அந்த சேலரியை வச்சுட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு தேவையான டிவி, பைக்கு எல்லாமே வந்து இஎம்ஐயில் வாங்கிடுவாங்க. ஃபுட்டோட எக்ஸ்பென்சிவ் வந்துட்டு பணம் விற்கிறதுனால ஃபுட்டோட ரேட் வந்து ஏறுது. அந்த ஃபுட்டை வந்து வாங்கலாமா வேண்டாமா, நமக்கு தேவையான அரிசி வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க ஒழிய, அந்த எக்ஸ்பென்சிவை வந்துட்டு எப்படி பண்ணுறது தெரியாமல் இந்த இதை காசை வந்து முதலீடு பண்ணாமல் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுக்கு தேவையான இஎம்ஐக்கு மாதம் மாதம் இவ்வளோ இஎம்ஐ போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்க காசுக்கு தான் வந்துட்டு சாப்பாடுக்கு, அந்த மீதி க்ளோத்துக்கு, துணிக்கு, அவங்க அத்தியாவசிய பொருளுக்கு வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறாங்க. ஆடம்பரத்துக்கு வந்து விரும்பிடுறாங்க. இப்போ பணக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. யாருக்குமே வந்துட்டு அவங்க பணம் வச்சிருக்காங்கன்னு தெரியும். ஆனாலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு வெளியே காட்டிக்கவே விரும்பல. ஆனால் இவங்கள்ட்ட பணமே இல்லை, இருந்தாலும் வந்துட்டு அவங்க வந்து ரிச்சாக இருக்கிற மாதிரி வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பைக் வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு 40,000 ரூபா 50,000 ரூபாய்க்கு மதிப்பில் வந்து டிவி வாங்கி வச்சிருந்தாங்க. ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வீட்டு நிறையா ஃபுல் பண்ணி வச்சிருந்தாங்க. வந்து வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஒரு பெரிய பணக்காரங்க அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து சம்பாதிக்கிறது என்னென்னா குறிப்பிட்ட அளவு 25,000 டு 20லேருந்து 25,000 ரூபா தான் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து பிஹேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரங்க மாதிரி பிஹேவ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிளில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு பணக்காரங்க வந்துட்டு ஒரு மிடில் கிளாஸ் மாதிரி வந்து பிஹேவ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்துட்டு அவங்க தொழிலுக்கு தேவையான, பிஸ்னஸ்க்கு தேவையான இதை வந்து இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து வர அமௌண்ட்டை எடுத்து தான் அவங்க செலவு பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அமௌண்ட்டே ஃபஸ்ட்டு வர அமௌண்ட்டை முன்னாடியே முன்கூட்டியே வந்து இஎம்ஐலையும் வந்து நிறையா வாங்கி வச்சுட்டாங்க. இப்போ வந்து சம்பளம் வந்தோடனே இஎம்ஐக்கு போயிடும். அவங்க வந்து செலவு பண்ணுறதுக்கே யோசிக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம சாப்பாடு வாங்கணுமா வேண்டாமா அது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்துட்டு உங்கள் பணத்தை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பாருங்கள். எந்தெந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் பணத்தை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட்டே வந்து எல்லாமே இஎம்ஐக்கே போகிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட அந்த மாதம் எக்ஸ்பென்சிவ் வந்துட்டு உங்களால் சரியாக வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் ரெண்டு எக்ஸாம்பிளில் பார்த்துருப்பீங்க, ஒருத்தங்க வந்து ரிச்சு, ஒருத்தங்க வந்து மிடில் கிளாஸ். இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் வந்துட்டு அவங்களுக்கு தேவைங்கிறதுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து நான் பெரிய பணக்காரன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக வந்துட்டு எல்லா பணத்தையும் வந்து முதல்ல இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் ரிச் வந்துட்டு நான் பணக்காரன் தான் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து எந்த இதுக்கு வந்து யாருக்கும் அவன் வந்து ஆடம்பரமாகவோ காட்டிக்கல, எதுவும் பண்ணலை. அவங்க வந்து சின்ன சின்னதாக அடிப்படையாக வந்துட்டு டெவலப் பண்ணாதான் வந்துட்டு அவங்க வந்து இது பண்ண முடியும். ஒரு 2 தலைமுறை வந்து கஷ்டப்பட்டாங்க, அதுக்கப்புறமா தான் வந்துட்டு அவங்க வந்து ரிச்சாக வந்து மாறி இருக்காங்க. ஆனால் இவங்க மிடில் கிளாஸில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து ரிச்சாக காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இல்லை நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து ரிச்சாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மாதிரி 2 வித்தியாசத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வித்தியாசங்கள் புரிஞ்சதுன்னா பணத்தை வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா அவங்க 2 பேரோட ஃபேமிலியும் வந்துட்டு நான் பார்த்துருக்கேன், கண்கூடாவே பார்த்துருக்கேன். அதனால தான் வந்துட்டு இதை வந்து என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வந்து பணக்காரன் தான் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சால் போதும், அடுத்தவனுக்கு வந்து நம்ம காட்டிக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம பணம் வச்சுருக்கோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும். இப்போ வந்துட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணி அவங்க வந்து ட்ராவல் பண்ணும்போது கூட அவங்க வந்து பணக்காரங்க தான். ஆனால் வந்துட்டு இவங்க வந்துட்டு பைக் வாங்கி அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு 25 வருஷத்துக்கு 20 வருஷமாகவே வந்து ஒரே எக்ஸல் தான் வச்சுருக்காங்க. அவர் வந்து ஃபங்க்ஷன் போகணுன்னாலும் அந்த பணக்காரர் அந்த எக்ஸல்லே வருவார். ஓகேங்களா? அது மாதிரிலாம் இருந்தது. அதனால் பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கோ அது மாதிரி பண்ணுங்கள். ஷாலு அவங்க வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க, ஹாய். அடுத்தது வாய்மை வணக்கம். லலிதா லை குட் மார்னிங் பாய். ஓகே, இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.